விலை என்ன? விலை என்ன? விலைவாசி நிலை என்ன? விளைநிலம் பயிரிலா தரிசு நிலம் ஆனால் விவசாயியின் நிலை என்ன? வறுமையின் நிலையே. நிலை தடுமாறும் விலையேற்றம், விண்ணை தொடும் மலையேற்றம். மண் தொட்டால் பொன்னே, விலை கேட்டால் மண்ணே. புயலில் சீற்றம் போல் விலைவாசியின் ஏற்றம், விரைவில் தீருமா விசுவாசியின் ஏக்கம். பொருளின் நிலை என்ன? புவியில் நிலை பெற வழி என்ன? நுகர்வோரே நுகர்வோரே விழித்திருங்கள். பகர்கின்ற உண்மைகளை கேட்டு உணர்வீர். நுகர்கின்ற பொருள் எல்லாம் தரம்தானா? விலை போட்டு வாங்குவதும் வீண்தானா? விளைகின்ற பயன் என்ன சரிதானா? தள்ளுபடி தள்ளுபடி என்றதுமே தெளிவின்றி வாங்குவதும் முறைதானா? பளபளக்கும் விளம்பரமும் கவர்ந்திருக்க, பார்த்தவுடன் பிள்ளைகளும் மனம் பிடிக்க, கண்கவர் கோழிகளும் சேர்ந்திருக்க, கண்டு உணர முடியாமல் மறைந்திருக்க, காலமெல்லாம் கண்பட்டே வாழ்ந்திருக்க, கடைகள் எல்லாம் நமக்கென்றே நிறைந்திருக்க, அதிரடியாய் விலை குறிப்பு என்று என்றிருக்க, அது அன்றி இலவசமும் தான் இருக்க, அதுபோல பரிசுகளும் உடன் இருக்க, இவையெல்லாம் வாங்கும் பொருள் விலையின் உள்ளே இருப்பதை நாம் புரிந்து உணர வேண்டாமா? கருத்துடன் செயல்படவும் வேண்டாமா? வரவுக்கு மேலாக செலவிட்டு வறுமையை தானாக வரவிட்டு நுகர்வோரின் உரிமைகளை தவறவிட்டு நகர்ப்புறமும் சிற்றாரும் உள்ளவனே. நுகர்வோரை பாதுகாக்கும் சட்டம் உண்டு. நாம் இதனை அறிந்து கொள்ளும் வழிகள் உண்டு. நுகர்வோரே நுகர்வோரே விழித்திடுவோம். நாம் இணைந்து உரிமைகளை பாதுகாப்போம். பொற்குவியல் மத்தியில் கற்குவியல் குவிவது போல் கலர்பல பண்டங்களில் கலப்படம் போட்டு கண்கவர் வண்ணத்திலே கவர்ச்சியாய் வாங்க கண்ணை அடகு வைக்காதே. கண் பட்டதெல்லாம் பொன்னல்ல, கண்ணும் கருத்துமாய் கலப்பட பொருள்நிலை ஒழிய விழித்தது விழித்தது விரைவில் முடித்திடு. கண்ணின் இமை போல் காத்து கலப்படத்தை ஒழித்திடு. ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே. பிழைக்க வழி கேட்டான் அவன் பிழைப்புக்கு வழி தேடுகிறான். சாவில் இருந்து பிழைக்க மருந்து கடை சென்றால் செத்த மருந்தாலே சிறிதும் அஞ்சாமல் சாகடிக்கிறானே. சாவில் இருந்து பிழைக்க மருந்து கடை சென்றால் செத்த மருந்தாலே சிறிதும் அஞ்சாமல் சாகடிக்கிறானே. விந்தையான சமுதாயத்தில் காலாவதியான பொருள் வாங்க கவனக்குறைவால் அவனே காலாவதியாகிறான். காலாவதியான பொருள் வாங்க கவனக்குறைவால் அவனே காலாவதியாகிறான். விலை மதிப்பற்ற பொருள் வாங்க வீதியிலே தவமா? தீங்கு தரும் பொருளால் தரம் மாறும் நிலை மாற நம்பினால் கெடுவதில்லை, நம்பியவருக்கு துரோகம் செய்வதில்லை. உயிரை பணையம் வைத்து உயிர் காக்கும் பொருள் காத்து கலப்படத்தை வேரோடு சாய்த்து கலகமில்லா பொருள் கொண்டு உயிர் வாழ தொண்டு செய். காடெல்லாம் கழனியாக்கி கழனி நிறைய நெல் விளைந்து நாடெல்லாம் எண்ணி மகிழ நுகர்வோர் நலம் சிறக்க அவையோரின் கவனத்தில் வைத்து விலை ஏற்றத்தின் விரைவை வெகு விரைவில் முடக்கிட வழிவகுப்பீர். வந்தோர் முன்னிலையில் என் கவிதை சமர்ப்பணம். சமன் செய்து சீர்தூக்கி பரிசீலனையின் பதிலை எதிர்நோக்கும் இந்நாட்டு மக்களின் யானும் ஒருவனாய் அமர்கிறேன். வாழ்க பாரதம், வெல்க நுகர்வோர் சமுதாயம். வெற்றி நமதே, நாளை நமதே. கடல் என்பது மூன்று எழுத்து, கடலுக்குள் இருக்கும் சிப்பி என்பது மூன்றெழுத்து, சிப்பிக்குள் இருக்கும் முத்து என்பது மூன்றெழுத்து, அதுபோல நன்றி என்பது மூன்றெழுத்து. ஆகவே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.